ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ராஜ்மா எடுத்திருக்கேன். இந்த ராஜ்மாவை தண்ணி சேர்த்து இதை ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ராஜ்மா நல்லா ஊறட்டும். இது பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா கழுவிட்டு இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போது ராஜ்மா வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ராஜ்மா முடிஞ்ச அளவுக்கு நல்லா மைய வேகணும். இப்போது ராஜ்மா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதோட தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு ராஜ்மாவை மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்திருக்கேன். வீட்டில் மி மிச்சமான சாதம் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு சாதம் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு ராஜ்மாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கையை வச்சு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளையும் தூவிக்கலாம். உங்கள்கிட்ட எலுமிச்சை சாறு இருந்தால் அதையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிட்டு இந்த மாதிரி கையில் வடை மாதிரி தட்டிக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மைதா மாவு இருந்தால் அதை கூட சேர்க்கலாம். நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன் நான். ப்ரெட் க்ரம்ஸுக்கு வீட்டில் ப்ரெட் இருந்ததுன்னா அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டிஸை கோதுமை மாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் மாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச கட்லெட்டை இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே இருக்க ராஜ்மாவோட ரைஸை சேர்த்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். லெமன் ஜூஸ் இருந்ததுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்மளோட டேஸ்டியான ராஜ்மா கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.
Welcome.